வணக்கம், நான் கவிதா. திருமணத்துக்கு பிறகு பெண்கள்லாம் எதையெல்லாம் இழக்கிறாங்க, நம்ம எதையெல்லாம் மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்மளுக்கு வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து வசதியான வீடாக இருந்தாலும் சரி, இல்லை வசதி இல்லாத நம்மளை மாதிரி சாதாரண குடும்பமாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள அவங்கவுங்க வந்து ரொம்ப செல்வாக்காக தான் வளர்ப்பாங்க. அவங்க நம்ம கஷ்டப்பட்டாவது நம்ம வந்து குழந்தைங்க வந்து அந்த கஷ்டம் வரக்கூடாது, நம்ம கஷ்டம் நம்மளோட போகட்டும், நம்ம குழந்தைங்கள வந்து நம்ம வந்து நல்லா வளர்க்கணும் அப்படின்னு தான் எல்லா பேரண்ட்ஸுமே அப்படி தான் நினைப்பாங்க, அப்படி தான் வளர்க்கவும் செய்வாங்க. ஒரு வீட்டை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அம்மாக்கள்லாம் வந்து பசங்களை தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. எப்பவுமே அம்மாக்கள்லாம் பையனுங்களை தான் பிடிக்கும், அப்பாக்கள்லாம் பொண்ணுங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு தான் ஜென்ரலாக இந்த மாதிரி தான் இருக்கும் எல்லார் வீட்லேயுமே. அப்பாவுக்கு எப்போவுமே பெண் குழந்தைங்கள தான் பிடிக்கும், அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, இப்படி தான் பண்ணுவாங்க. அம்மாவுக்கு எப்பவுமே பசங்களை பிடிக்கும், பசங்க தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ பெண்கள்கிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அவங்க அப்பா தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு பிடிச்சவங்க அவங்க அப்பாவாக தான் இருப்பாங்க. அவங்க அம்மாவே பிடிச்சிருக்கும், ஆனால் அதையும் தாண்டி அவங்க அப்பாவை தான் ரொம்ப பிடிச்சிருக்கும். அதே மாதிரி அவங்களோட முதல் ஹீரோவே அவங்க அப்பாவாக தான் இருப்பாங்க. எல்லா பெண்கள்கிட்டையும் யார்கிட்ட கேட்டாலும் இதுதான் சொல்லுவாங்க. ஏன்னா அப்பா வந்து ரொம்ப செல்லம் கொடுத்து ரொம்ப ஃப்ரீடம் வேறு கொடுப்பாரு. நம்ம கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துருவாரு. நம்ம என்ன ஏதாவது வெளில போகிறோன்னா உடனே பர்மிஷன் கொடுத்துருவாங்க. எங்கள் ஃப்ரெண்டோட சினிமாவுக்கு போகிறோன்னா சரி உடனே போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம எப்போ காசு கேட்டாலும் கடன் வாங்கியாவது நம்ம கொடுத்துருவாங்க. நம்ம வந்து நம்மளை வந்து நம்ம குடும்பத்தோட கஷ்டம்னு நமக்கு தெரியக்கூடாது அப்படின்னு தான் நம்மளை வளர்ப்பாங்க அப்பா எப்போவுமே. ஆனால் அம்மா வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்ம குடும்ப கஷ்டம்லாம் தெரிஞ்சுக்கணும், வீட்டு வேலையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் இவங்க நினைப்பாங்க. நம்ம குழந்தைங்கள வளர்க்குறதுலேயே பெண் குழந்தைங்கள அப்பா ஒரு விதமாக பார்ப்பாரு, அம்மா ஒரு விதமாக பார்ப்பாங்க. ஏன் இப்படி டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தா, அப்பாவுக்கு வந்து என்ன அப்படின்னா, நம்ம குழந்தை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறோம், எப்படியும் கொஞ்ச நாள் தான் நம்ம வீட்டில் இருப்பாள், நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம், அவள் வேறு ஒரு வீட்டுக்கு போயிடுவாள். அந்த வீட்டில் வந்து அவங்க மாமனார் மாமியார் புருஷங்க எப்படி பார்த்துப்பாங்க, அவங்க குடும்ப சூழ்நிலை எப்படி அமையும்னு தெரியாது. அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற வரையும் நம்ம பொண்ணு குழந்தைகள நம்ம என்ன ராணி மாதிரி நம்ம பார்த்துக்கணும், எந்த குறையும் இல்லாமல் நம்ம நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எப்போவுமே அப்பா நினைப்பாங்க. இப்போ இதுவே அம்மா என்ன நினைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு வந்து என்னென்னா, நம்ம ரொம்ப செல்லம் கொடுக்கக்கூடாது, செல்லம் கொடுத்தோம்னா மாமியார் வீட்டில் போனால் அங்கே சண்டை போடுவாங்க, அதெல்லாம் எதிர்கொள்ள முடியாது. அதேமாதிரி ரொம்ப செல்வாக்காகவும் வளர்க்கக்கூடாது. இப்போ கல்யாணம் பண்ண போகிற இடத்துல இப்போ ஏதாவது பண கஷ்டம் வந்தால் அதை எப்படி இவங்க எதிர்கொள்வாங்க அப்படின்றதுக்காக நம்மளுக்கு வந்து முன்னாடியே நமக்கு வந்து எல்லாமே சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும்னு இவங்க நினைப்பாங்க. இதான் தான் டிஃப்ரெண்ட்டு, வேறு ஒன்றும் கிடையாது. ரெண்டு பேருமே ரொம்ப பாசமாக தான் பார்த்துப்பாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து நம்ம சொல்கிறது தான் சட்டமாக இருக்கும். நம்ம என்ன சொல்கிறோமோ அதான் செய்வாங்க, நம்ம என்ன சமைக்க சொல்கிறோமோ அதான் செய்வாங்க. அதேமாதிரி நம்மளோட விருப்பத்துக்கு வந்து அவங்க மாறாக எதுவுமே நடந்துக்கவே மாட்டாங்க. நம்மளுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. நம்மளும் வந்து அப்படியே ஒரு ராணின்ற ஃபீல்லையே நம்மளை வச்சுருப்பாங்க. அந்த ஒரு சந்தோஷத்துலேயே நம்மளும் அந்த வீட்டில் நம்ம இருப்போம். எந்த கஷ்டமும் தெரியாது, எந்த குடும்ப கஷ்டமும் தெரியாது, வெளியில் கஷ்டமும் தெரியாது. அந்த மாதிரி தான் நம்மளை வளர்ப்பாங்க.
எல்லார் வீட்லேயுமே அப்படி தான். வசதி குடும்பம், வசதி இல்லாத குடும்பம் அப்படிலாம் கிடையாது. எந்த குடும்பமாக இருந்தாலும் அவங்க குடும்பத்துக்கு அவங்க குழந்தைங்கள அவங்க ராணியாக தான் வளர்க்கணுன்னு தான் ஆசைப்படுவாங்க. அப்படி தான் வளர்க்கவும் செய்வாங்க. அந்த மாதிரி நம்மளை வளர்த்து கஷ்டப்பட்டு வளர்த்தி நம்மளை எல்லாம் படிக்க வச்சு நமக்கு தேவையானதெல்லாம் பண்ணி கடைசியில் நம்ம கல்யாணமும் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி கல்யாணத்துலாம் சரி, நம்ம சக்திக்கு மீறின மாதிரி தான் பண்ணுவாங்க. அதுவும் கடனை உடனே வாங்கியாவது நம்ம பொண்ணுக்கு நம்ம கல்யாணம் பண்ணணும், அவள் போகிற இடத்துல சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம கஷ்டப்பட்டு எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் இல்லாத வசதியெலாம் நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா அவள் போகிற இடத்துல போய் அங்கே நல்லா இருக்கட்டும் அப்படி எல்லா பேரண்ட்டுமே அந்த மாதிரி தான் செஞ்சு கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி கல்யாணம் பண்ண போகிற இடத்துல நம்ம சந்தோஷமாக இருக்கிறோமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். அது எல்லாருக்குமே அவங்க எதிர்பார்க்குற வாழ்க்கை அமைஞ்சிடாது. சில பேருக்கு வந்து அந்த வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக அமைஞ்சிடும், அப்பா அம்மா எதிர்பார்க்குற மாதிரி. சில பேருக்கு வந்து அது ஆப்போசிட்டாகவே தான் அமைஞ்சிடும். அதனால என்ன பண்ணுவோம் தெரியுமா, நம்ம வந்து சொல்ல மாட்டோம் போய் அப்பா அம்மா கிட்டே, நமக்கு எந்த மாதிரி நடக்குது இந்த வீட்டில், இப்படி பண்ணுறாங்கன்னு போய் சொல்ல மாட்டோம். ஏன்னா நம்ம கல்யாணம் பண்ணி செலவு பண்ணி நம்ம கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க, நம்ம இங்கே கஷ்டப்படுறோம் அப்படின்றத போய் நம்ம சொன்னால் அவங்க கஷ்டப்படுவாங்களே அப்படின்றதுக்காக நம்ம வேண்டாம், அப்பா அம்மா கஷ்டப்படுத்த வேண்டாம், நம்ம இருக்கிற வாழ்க்கையை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வாழ்வோம் அப்படின்னு தான் நம்ம வந்து கல்யாணம் பண்ணி நான் வந்து நம்ம அவங்க வீட்டுக்கு போகிறச்ச நம்ம வந்து அப்பா அம்மா நம்ம கூட பிறந்தவங்க இப்படி சொந்தக்காரங்க இவங்க எல்லாருமே நம்ம இழந்துட்டு நம்ம அந்த வீட்டில் நம்பி தான் அதுவும் அந்த நம்ம தாலி கட்டுறவரை நம்பி தான் நம்ம அந்த வீட்டுக்கு போகிறோம். மாமனார் பார்த்துப்பாங்க, மாமியார், நாத்தனார் இவங்களாம் நம்பி நம்ம போகிறது கிடையாது. சரி, நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க நம்ம நல்லா பார்த்துக்குவாங்க அப்படின்னு நம்பி தான் நம்ம அந்த வீட்டுக்கு நம்ம போகிறோம். அப்படி அவ்வளோ நமக்கும் சில கனவுகள் இருக்கும், சில எதிர்பார்ப்புகள் இருக்கும். நம்ம வந்து எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு தான் நம்ம அந்த வீட்டுக்கு போவோம். அப்படி அந்த வீட்டுக்கு போய் நம்ம சந்தோஷமாக வாழறோமா வாழலையா அப்படிங்கிறது வந்து ஒரு பட்சம் இருக்கட்டும். அப்படியே இருந்தாலும் நம்ம வீட்டுக்காரர் வந்து நம்ம நல்லா பார்த்துக்கிட்டாரோ பார்த்துக்கலையோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இதில் சில வீட்டுங்களை பார்த்திங்கன்னா, ஒரு சில வீட்டுங்கள்லாம் சொல்கிறேன், எல்லாருமே நான் சொல்லலை, மாமியார்களை வந்து நம்மளை வாழவே விட மாட்டாங்க. ஹஸ்பண்ட் கூட கூட சேர்ந்து வாழணும்னு விட மாட்டாங்க. நம்மளை வந்து எப்பப்போ எந்த டைம்லையும் பிரித்து தான் வைப்பாங்க. வெளியில் போனால் கூட ஏன் ரெண்டு பேரும் போகிறீங்க, ஒருத்தர் போங்கன்னு சொல்லுவாங்க. சினிமாவுக்கு போனால் கூட என்ன பழக்கம் சினிமாவுக்கு போகிறேன்னு கேட்பாங்க. ஷாப்பிங் போனாலும் ஏன் என்ன பழக்கம்னு கேட்பாங்க. அதே மாதிரி வீட்டிலையே நம்மளை வந்து ஒரு வீட்டு வேலைக்காரி மாதிரி நம்ம நடத்துவாங்க. இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் வந்து நம்ம ராணி மாதிரி இருந்திருப்போம். ஒரு வேலையும் செஞ்சுருக்க மாட்டோம், சமையல் பண்ணியிருக்க மாட்டோம், பாத்திரம் தேய்ச்சிருக்க மாட்டோம், துணி துவைச்சிருக்க மாட்டோம். ஆனால் இங்கே வந்து நம்ம எல்லா வேலையும் நம்ம தான் பண்ணணும். நம்ம வந்து அந்த வீட்டை பொறுத்தவரையிலும் அந்த வீட்டோட வேலைக்காரி மாதிரி இருப்போம். ஆனால் சொன்னால் மருமகனா இப்படி தான் இருக்கணும், இதை தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, நமக்கு இதுதான் இப்படி தான் இருக்கணும் போல இருக்கும், நம்மளும் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். இதெல்லாம் செய்யறதும் இல்லாமல் வேறு என்ன பண்ணுவாங்க, உங்கள் வீட்டில் போய் நகை வாங்கினு வா, இன்னும் பணம் வாங்கினு வான்னு திருப்பி நம்மளை அனுப்பி விடுவாங்க. நம்மளும் போயிட்டு நம்ம நிற்போம், நகை வேணும் கேட்குறாங்க, பணம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் நம்ம வீட்டில் நம்ம செஞ்சு கொடுப்பாங்க. என்ன பண்ணுறது, நம்ம பொண்ணை கொடுத்துட்டோம், பொண்ணு வாழணும் இல்லைன்னா அது வாழ்க்கை என்ன ஆகுமோ, இதை சண்டை போடுவாங்க அப்படின்றதுக்காக அப்பா அம்மாவும் இன்னும் கடன் வாங்கி தான் நமக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆனோடனே குழந்தையும் பிறந்துடும். அப்புறம் இந்த வாழ்க்கை நமக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, குழந்தை பிறந்தாச்சு, சரி குழந்தைங்களுக்காக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்றது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாழ ஆரம்பிச்சிருவோம். நம்ம கஷ்டத்தை போய் நம்ம சொல்லவும் முடியாது. ஏன்னா அப்பா அம்மா கஷ்டப்படுவாங்களே, அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நம்ம அவங்ககிட்டயும் நம்ம சொல்லவும் மாட்டோம். இது இப்படியே நம்ம லைஃப் போயிடும். இப்படியே ஒரு கொஞ்ச காலம் ஓடிடும். அதுக்கப்புறம் அப்பா அம்மாவுக்கு வயசாகிடும். அதுக்கப்புறம் அவங்க இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமாக நம்ம அந்த வீட்டு பக்கம் கூட நம்ம போகவே முடியாது. நம்ம அந்த வீட்டுக்கு போனோம்னா நமக்கு வந்து வாங்க அப்படின்னு கூட நம்மளை யாரும் கூப்பிட மாட்டாங்க. நமக்கு ஒரு பச்சை தண்ணி மொண்டு கொடுக்கறதுக்கு நமக்கு ஒரு ஆளே இருக்க மாட்டாங்க. ஆனால் இதுதான் உண்மை. எல்லார் வீட்டையும் நான் சொல்லலை, ஒரு சில வீட்டுங்களில் ஆனால் இதே தான் உண்மை. நம்ம அப்பா அம்மா இருக்கிற வரையிலும் தான் நமக்கு மரியாதை. நம்ம போய் கேட்குறதும் நமக்கு அவங்க செய்கிறதும் இல்லை நம்ம போய் சாப்பிட்றதும் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம அப்பா அம்மா இல்லை அப்படின்னா நம்ம அங்கே அந்த வீட்டுக்கு போகாமல் இருக்கிறது தான் நமக்கு நல்லது. ஏன்னா நம்ம போனோம்னா நம்மளை யாரும் அங்கே மதிக்கவும் மாட்டாங்க. நமக்கு ஒரு பச்சை தண்ணி கூட மொண்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன் இவ வந்தா, இவளுக்கு வேறு வேலை இல்லையா அப்படின்னு நினச்சிப்பாங்க மனசில். நம்ம வந்து என்ன தான் நம்ம ராணியாக நம்மளை வளர்த்தாலும் சரி, நம்ம ராணியாக இருந்தாலும் சரி, அது வந்து நம்ம அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் தான் அந்த வந்து அந்த ஒரு கெத்தே. அவங்க இல்லை அப்படின்னா நம்ம வந்து அதுக்கப்புறம் ஒன்றுமே கிடையாது. நமக்கு வந்து யாரையும் மதிக்கவும் மாட்டாங்க. சில பேர் இருக்காங்க கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பிங்க, அப்பா அம்மாவே நம்மளை எப்படி பார்த்தாங்களோ அதே மாதிரி பார்த்துக்குவாங்க. ஆனால் எல்லோரும் அந்த மாதிரி பார்த்துப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்கவுங்க குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க மாறிடுறாங்க. ஒரு சில நேரங்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அம்மா வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்கும், இல்லை ஏதாவது கோவிலுக்கு போவோம். நம்ம போயிட்டு அட்டன் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடுவோம். அந்த வீட்டுக்கு போக மாட்டோம். ஏன்னா அப்பா அம்மா இல்லையே, ஏன் அங்கே போகணும் அப்படின்னு நம்ம அங்கே போகாமல் வீட்டுக்கு வந்துடுவோம். இந்த மாதிரி நீங்கள் யாராவது வந்திருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.